கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய நாமத்தினாலே இவ்வேளையிலே உங்களோடு பேச கர்த்தர் அடியாளை தெரிந்து கொண்ட தயவுக்காய் அவரை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்த நாட்கள் முழுவதுமாய் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டார். எந்த தீங்கும் துக்கமும் துயரமும் நம்மளை தொடாதபடி அவருடைய இரத்த கோட்டைக்குள்ளே நாம் மூடி மறைத்து பாதுகாக்கப்பட்டுள்ளோம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இதோ இந்த வேளையிலே கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்து நாம் தியானிக்க வேண்டிய வார்த்தை வசனம் என்னவென்றால், என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் பொழுது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. சங்கீதம் 94:18 இப்படியாய் சொல்லுகிற இருக்கிறது. நம்முடைய வாழ்நாளிலே நாம் வாழ்ந்து வரும் காலங்களை நாம் நினைச்சு பார்க்கும் பொழுது மிகவும் ஆச்சரியமாய் அதிசயமாய் காணப்படும். எப்படி நாம் இந்த ஆபத்தான சிக்கலான சூழ்நிலையை கடந்து வந்தோம் என்று வியந்து பார்க்கத்தக்க ஒரு பெரிய கிருபையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருந்திருப்பார். ஆனால் நாமே அதை மறந்து போயிருப்போம். ஆனால் கர்த்தருடைய கிருபை என்றென்றைக்கும் நம்மளை மறவாமல் காக்கிற கிருபையாக காணப்படும். நாம் சோர்ந்து போய் வேதனையோடு துக்கத்தோடு நிலைத்திருக்கும் பொழுது என் கால் கர்த்தாவே சறுக்குகிறது, என் இருதயம் சறுக்குகிறது, என்னுடைய மனதும் சரீரமும் சோர்ந்து போனது என்று நாம் சொல்லும் பொழுது, என் மகளே, என் மகனே, கவலைப்படாதே, நான் உன்னை தாங்குகிற தகப்பனாய் இருக்கிறேன், நான் உன்னை சுமந்து வருகிற தாயாய் இருக்கிறேன், எதற்கும் கலங்காதே, எதற்கும் கண்ணீர் விடாதே. சோர்ந்து போன நிலையில் அமர்ந்திருக்கிறாயா? நான் உன்னை தேற்றுகிற தகப்பனாய் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று அவருடைய குரல் நம்மை காப்பாற்றுகிறதாக காணப்படுகிறது.
ஆமாம், எத்தனையோ சூழ்நிலைகளிலே இன்றைக்கு நாம் ஜீவனோடு இருப்போமோ இருக்க மாட்டோமோ என்று பயப்படும் காலங்களிலும் கூட கர்த்தர் நம்மை தாங்குகிற தேவனாய் இருக்கிறார். நம்மை சுமந்து வருகிற தகப்பனாக இருக்கிறார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். அப்பேற்பட்ட தெய்வத்தை நாம் என்றைக்கும் மறவாதபடி அவருடைய நாமத்தை நாம் மற்றவர்களுக்கு சொல்லி வருகிற ஒரு கருவியாக நாம் பயன்பட வேண்டும். ஏசப்பா எனக்கு இந்த நன்மைகளை செய்திருக்கிறார், இந்த விதமான அற்புதங்களை என் வாழ்க்கையிலே என் குடும்பத்திலே செய்து வந்திருக்கிறார். நீங்களும் கர்த்தரை நம்புங்கள், நீங்களும் கர்த்தரை சேவியுங்கள், இயேசு கிறிஸ்துவை வணங்குங்கள். அப்பொழுது உங்கள் கால் சறுக்காதபடி, உங்களை இருதயம் சோர்ந்து போகாதபடி உங்களை தாங்கி பிடிக்க இயேசு கிறிஸ்து உங்களை பின்தொடர்வார் என்று சொல்லி மற்றவர்களுடைய இருதயத்தை நாம் தேற்றுகிறவர்களாக காணப்படுவோமா? ஆமாம், எப்பொழுதும் அவருடைய மகிமையை சொல்லி அவருடைய மகத்துவத்தை வெளிப்படுத்தி அவருக்கு சாட்சி உள்ளவர்களாக இந்த பூமியிலே நாம் வாழ்ந்து வர கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமேன். கிறிஸ்துவுக்கே சதா காலங்களிலும் மகிமை உண்டாகட்டும்.